ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
Jammu Kashmir மாநிலத்தில் இந்த ஆண்டு செப்டம்பர் முப்பதாம் தேதிக்குள் சட்டமன்ற தேர்தல் நடத்த வேண்டும் என்று காலக்கெடு நிர்ணயிக்கப்பட்ட நிலையில் சட்டமன்ற தேர்தலுக்கான ஆயத்த பணிகள் குறித்து ஆராயப்பட்டது. அம்மாநிலத்தில் சட்டமன்ற தேர்தல் நடத்துவது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார், தேர்தலுக்கான அடித்தளம் மக்கள் மற்றும் நிர்வாகத்தால் போடப்பட்டுள்ளது. தற்போது வலுவான கட்டிடம் கட்டுவதற்காக காத்துக் கொண்டிருக்கிறது. நாம் புதிய உச்சத்தை எட்டுவோம். அதற்கான நேரம் இது. ஜம்மு காஷ்மீர் சட்டமன்ற தேர்தலில் தலையிட முடியும், சீர்குலைக்க முடியும் என எந்த உள்நாட்டு அல்லது வெளிநாட்டு சக்திகள் நினைத்தாலும் அது அவர்களின் தவறு. சீர்குலைக்கும் சக்திகளுக்கு ஜம்மு காஷ்மீர் மக்கள் தகுந்த பதிலடி கொடுப்பார்கள் என்பதில் உறுதியாக இருக்கிறோம். தேர்தலை சீர்குலைக்க இடமளிக்கப்படமாட்டோம் என்பதில் முழு அர்ப்பணிப்புடனும் உறுதியுடனும் செயல்பட்டு வருகிறோம். நாம் தேர்தலை பற்றி பேசும்போதெல்லாம் தேர்தலை சீர்குலைப்பது போன்ற செயல்கள் அதிகரிக்கும். நாம் வலுக்கட்டாயமாக பின்னோக்கி செல்ல வேண்டியிருக்கும். இது சண்டையிடாமல் தோல்வியை ஒப்புக்கொண்டதாகிவிடும். இது நடக்காது. தேர்தலை இது போன்ற சம்பவங்கள் பாதிக்காது. நமது படைகள், நிர்வாகம் எந்த ஒரு சூழ்நிலையையும் எதிர்கொள்ளும் திறன் கொண்டது. ஜனநாயக கொடி பறந்து கொண்டிருக்கிறது, பறந்து கொண்டிருக்கும் என்றார்.